புகாரிலே ஒரு இடத்திலே வருகிறது, காது யக்தத்திலூன அலா வலூஇஹி, காது யக்தத்திலூன அலா வலூஇஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்தால் அந்த ஒது செய்து வடிந்து வரக்கூடிய தண்ணீர் கிடைப்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் சண்டை போடக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. சண்டை போடவில்லை, எனக்கு வேணும் எனக்கு வேணும் கிடைக்கணும்னு போட்டி போட்டார்கள் சஹாபாக்கள். ஒரு சாம்பிள் இன்னைக்கு கற்பனைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்த தண்ணீர் இது என்று ஒருவர் காட்டினால் எந்த வஹாபியாவது அந்த தண்ணிக்கு பக்கத்தில் வருவானா? அங்க போகக்கூடியவர்கள் யார் மட்டும்தான் இருப்பார்கள்? அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் அவர்கள் மட்டும்தான். ஃபஇன் ஆமனூ பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, சஹாபாக்களே நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று அவர்களும் ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததௌ, நேர்வழி பெறுவார்கள். சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தை ஒரு சாதாரண மனிதராக காணவில்லை. அவங்க தொழுத மாதிரி தொழுதாங்க, அதற்கும் அப்புறமாக அவர்களை நேசித்தார்கள்.